ADSP வெள்ளத்துரை இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு இவரை சொல்கிறாங்க சார். இவருடைய பணி ஓய்வு காலம் 31/5/2024 நிறைவடைகிறது. அன்னையோட அவர் டியூட்டிலேருந்து ரிலீஸ் ஆகிறார் சார். அப்போது அவருக்கு அன்று வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் கிடைக்கிது. இது போல் அவர் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார். எங்கேருந்து வருது? முதன்மை பிரின்சிபல் செக்ரட்டரி, தமிழக அரசின் பிரின்சிபல் செக்ரட்டரிட்டேருந்து அப்படி ஒரு அறிக்கை வருகிறது. இது நேற்று ஃபுல்லாக பேசு பொருளாகுது. நேற்று மாலை, அதாவது இரவே மீண்டும் வந்து யார் அந்த பணியிடை ரத்தை கொடுத்தாங்களோ அவங்களே அதை வந்து கேன்சல் பண்ணிட்டதாக சொல்லியும் தகவல் செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்? அவர் எதனால் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்? அவருடைய பின்னணி குறித்தும் கொஞ்சம் செய்தி சொல்லுங்கள் சார்.
இது சம்பந்தமாக மீடியாக்களில் பெரிய அளவு பேசப்படலை அப்படிங்கிறத நம்ம முதல்ல கணக்கில் எடுத்துக்கணும். இது ஏதோ தெரியாமல் ஒரு தவறு நடந்தது மாதிரி பூசி மழுகி இது பண்ணுறாங்க. நம்பர் 1. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், மோடிக்கு தெரியாமல் பிஎம்ஓலேருந்து ஒரு ஆர்டர் வருது. அது எங்கே பார்த்தாலும் நாடு முழுக்க அது வந்து ஒரு ஆர்டர் வந்து பிஎம்ஓவே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லையே இப்படி நடந்தது எனக்கு தெரியாதே அப்படின்னு நாளைக்கு நரேந்திர மோடி ட்விட்டரில் போட்டார்னா மீடியாக்கள்லாம் என்ன பண்ணும்?
கிளம்பி இங்கேருந்து பாகிஸ்தான் போயிடுவாங்க ஆதரவு தேடுறதுக்கு. பாருங்க எங்கள் நாட்டில் ஜனநாயகம் எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு
நீங்கள் சொல்கிற மாதிரி உள்துறை செயலாளர், முதன்மை செயலாளர் அமுதா, அவங்க தான் இந்த, அவங்களும் நல்ல ஆஃபீஸர் தான், அது நம்ம ஒன்றும் அவங்க மீது ஒரு குறை சொல்லலை. ஆனால் இந்த டெசிஷன் அவங்க எடுத்திருக்காங்க. எதனால் எடுத்தாங்கங்கிறது அது பின்புலம் என்னங்கிறது அது நமக்கு தெரியாது, அது மீடியாக்கெல்லாம் போக போக வரலாம். ஆனால் இந்த டெசிஷன் எடுத்தது முதல்வருக்கே தெரியாது அப்படிங்கிற ஒரு செய்தியும் மீடியாக்களில் போகுது. பிறகு அடுத்த நாளே என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த சஸ்பென்ஷனுங்கிறத நாங்கள் ரத்து பண்ணுறோம், ஆனால் அவர் மீது வழக்கு இருக்கிறது, அதனால் அவர் ரிட்டையர்மெண்ட் வித் சம் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டு, பரவாயில்ல நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக்கிக்கங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆணை கொடுத்துருக்காங்க.
ஒரு லம்சம் அமௌண்ட்டையும் வித்தல்டு பண்ணுறாங்க போல இருக்கு.
வித்தல்டு 5 லட்சத்துக்கு மேலே அவருக்கு இது பண்ணுறாங்க. இவர் கடைசியாக வேலை பார்த்தது என்னென்னா திருவண்ணாமலை குற்ற ஆவண காப்பக கூடுதல். நேர்மையான அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து சில பேருக்கு பெரிய அளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத ஒரு இடத்துல போடுவாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி வெள்ளதுரை அப்படின்னீங்க, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறீங்க. அவர் சாதாரணமாக 1997இல் சப் இன்ஸ்பெக்டராக தான் ஜாயின் பண்ணார். அப்புறம் அடுத்தடுத்த ஒரு ப்ரொமோஷன், குறிப்பாக அந்த வீரப்பன் என்கவுண்டருக்கு பின்னால் அடுத்தடுத்து அவர்கள் டபுள் ப்ரொமோஷன் கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்பாகவே திருச்சியில் மிகவும் அடாவடியாக மாமூல் வசூல் பண்ணுறது, பல கொலைகள் செய்த இருவர், வந்து பெரிய பயங்கர இதாக இருந்தாங்க, ரவுடிகள் இருந்தாங்க. அவங்கள வந்து பட்டப்பகலே ரோட்லேயே ஒரு என்கவுண்டர் பண்ணது. அதனால் மக்கள் வந்து முழு நிம்மதி அடைஞ்சாங்க. இப்போ அதாவது என்கவுண்டர் செஞ்சார் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ஒரு உயிரை பறிப்பதை எப்படி கொண்டாடுகிறது பாருங்கள் இந்த சங்கி கூட்டம் அப்படிம்பாங்க. அதனால் என்ன ஆச்சு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ என்கவுண்டர் ஆனதுக்கு பிறகு மக்கள் என்ன, சாதாரண மக்கள் அங்கே என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது தான். இப்போ யோகி ஆதித்யநாத் சொன்ன அதே பதில் தான் அவங்களுக்கு. இந்த பயங்கரவாதிகளுக்கும் ரவுடிகளுக்கும் நான் ஆரத்தி எடுக்கிறதுக்காக நான் வந்து சிஎம்மாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறது மாதிரி வெள்ளத்துரை போய் ஆரத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அயோத்தியா குப்பம் வீரமணியை என்கவுண்டர் அவர் தான் பண்ணார். அவர் அதாவது யூனிஃபார்ம் இல்லாமல் இருந்தால் அவர் வந்து பெரிய அளவு ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவே பார்க்க முடியும், ஒரு சாதாரண மனிதன் போல இருப்பார். யூனிஃபார்ம் போட்ட உடனே அதற்கான மிடுக்கோடு இருப்பார். அதனால் அவர் வந்து இது போன்ற ஆப்ரேஷன்லாம் அவரால் ஈஸியாக செய்ய முடிந்தது அப்படிங்கிறதும் வந்து. இப்போ தமிழக காவல்துறையை பற்றி நாம் சில விமர்சனங்களை நம்மளுடைய செய்திகள் சிந்தனைகளிலே பேசினா கூட பல ப்ளஸ்ஸஸ் அவங்க சில ஆஃபீஸர்ஸை பற்றி நம்ம இங்கே பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அலெக்சாண்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தேவாரம் அவர்களாக இருக்கட்டும், டிஜிபி விஜயகுமார் அவர்களாக இருக்கட்டும், வெள்ளத்துரை போன்றவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செட்டு, ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுட்டு போயிருக்காங்க. நேர்மையாக அவங்க இருந்த அளவுக்கு ஓரளவு பணி செய்திருக்கிறார்கள். அரசியலுக்காக ஒரு சில விஷயங்களை அங்கங்கே நீக்கு போக்கோட இருந்திருக்கலாமே தவிர அதனால் அவங்களுக்கு தனிப்பட்ட பெனிஃபிட் ஏதாவது கிடைச்சதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அந்த பற்றி பெரிய அளவு இங்கே டிஸ்கஸ் பண்ண முடியாது.
சமரசம் அங்கங்கே நடந்திருக்கும்.
இருந்தால் கூட அது வந்து பெரிய அளவு சமுதாயத்திற்கு வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவது மாதிரி எதுவும் இருந்ததில்லை. மாறாக அந்த சமுதாயத்திற்கு ஒரு நிம்மதியை கொடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் நடந்தது. அந்த வகையில் வெள்ளத்துரை அவர்கள் அவர் பணியாற்றிய எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருந்திருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ராமநாதபுரத்தில் அவர் இருக்கும் பொழுது PFI நடத்திய போராட்டத்தில அவர் மீது வண்டியை ஏற்றியே ஏற்ற வந்தாங்க. அதையும் அவர் தைரியமாக எதிர்கொண்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்படி பணியாற்றிய வெள்ளத்துரை ஒரு கொக்கி குமார் அப்படிங்கிறவர் சிவகங்கையில் வந்து ஒரு அக்யூஸ்டை இதுட்ட போலீஸ் காவல் நிலையத்தில் போனால் அங்கேயே அவர் மர்மமான முறையில் இறந்துடுறாரு. அந்த கேஸ் இவர் மீது தான் போகிறாங்க, இதுக்கு இவர் தான் காரணங்கிறான். அந்த கேஸ் தான் இப்போது வரை நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ ஆமாம், அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்கிற பொழுது இவர் எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்காக இவர் சஸ்பென்ஷன் பண்ணணுமா அப்படிங்கிற அந்த நடைமுறை நமக்கு தெரியல.
சிபிஐல இருக்கு.
நீங்கள் சொன்னது மாதிரி அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கொஞ்சம் வந்து அந்த கேஸ் முடிஞ்ச பிறகு அதுக்கு பெனிஃபிட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம். ஆனால் முதல் நாள் இது ஒவ்வொரு முறையும் இவர்கள் பண்ணுறது என்னென்னா, பெரிய ஊழல் வழக்கில் ஈடுபட்டவர்களை கரெக்டாக ரிட்டையர் ஆகிற முதல் நாள் சஸ்பென்ஷன் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குறோம். இப்படி நேர்மையாக பணியாற்றக்கூடிய அதிகாரிகளையும் அதே கேட்டகரியில் நீங்கள் வச்சிங்கன்னா இப்போ அந்த துறையில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தேவாரத்தை பார்த்து விஜயகுமார் நான் அதே போல் ஆஃபீஸர் ஆகணும்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி காவல்துறை பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஃபீஸர்ஸை பார்த்து நானும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி வரவங்க இருக்காங்க. இப்பொழுது வெள்ளத்துரை போன்றவர்களை கடைசி நேரத்தில் நீங்கள் இது மாதிரி சஸ்பென்ஷன் பண்ணீங்கன்னா இவங்களை ரோல் மாடலாக நினைக்கக்கூடிய போலீஸார் அவங்கள டிமாரலைஸ் பண்ணுறது மாதிரி இருக்காதா? அவங்களுடைய மன உறுதியை குலைக்கிறது. இது மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உடனே அங்கே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டரோ யாரோ ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய, அவரே முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருகிற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா லா அண்ட் ஆர்டரில் அவர் எப்படி தைரியமாக எடுப்பார்? நம்ம ஏதாவது செய்ய போய் நமக்கு இதே மாதிரி சஸ்பென்ஷன் எதாவது பண்ணி நம்ம வாங்கிட்டு இருந்த நம்ம லஞ்சம் கிஞ்சம் மற்றவங்க மாதிரி இல்லாமல் லஞ்சம் வாங்காமல் கொடுக்குற சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு இருந்தா அந்த காசுமே நமக்கு வராமல் போயிடுமே அப்படின்னு நினைக்கிற போலீஸு ஏதாவது டெசிஷன் எடுப்பாங்களா?
நாளைக்கு ரிட்டையர்மெண்ட் காலத்தில்.
ஆகவே இது போன்ற செயல்கள் ஏன் செய்யப்படுகிறது அப்படின்னு தெரில. ஆனால் இந்த காவல்துறைங்கிறது முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டில் வருது. அவருக்கு தெரியாமல் அந்த உள்துறையின் முதன்மை செயலாளர் இந்த டெசிஷன் எடுத்திருக்கிறாரா? அது முதல்வருக்கு தெரியாமல் இருக்கிறதா? அவர்களுக்கான இடைவெளி இருக்கிறதா? இந்த கம்யூனிகேஷன் கேப்னு சொல்றது. அப்படி இருந்தால் is unfit for CM அப்படிங்கிறது நாம் சேர்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது இந்த செய்தி மூலமாக.